ராதே கிருஷ்ணா. அக்ரூரர் மூலமா மதுரைக்கு வரவழைக்கப்பட்ட ஸ்ரீ கிருஷ்ணரும் பலராமரும் மதுரை நகர மக்களுக்கு அவங்க ஆனந்திக்கும்படியா திவ்ய தரிசனம் கொடுத்ததையும், தையல்காரருக்கும் பூக்காரருக்கும் திரிவக்ரைக்கும் அருள் புரிஞ்சதையும், தன்னை அழிக்கிறதுக்காக கம்சனால ஏவப்பட்ட குவலையாபீட யானையை அழிச்சதையும், தொடர்ந்து மல்ல அரங்கத்துல நுழைஞ்சதையும் சுகமகரிஷி சொல்ல கேட்டோம். தொடர்ந்து மகரிஷி சொல்றார். பரீட்சித், மதுவை அழிச்ச பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் சானூரன், முஷ்டிகன், kamsan இவங்களை வதைக்கிறதுங்கிற சங்கல்பத்தோட சானூரனோடையும் பலராமன் முஷ்டிகனோடையும் மற்போர் புரிய தொடங்கினாங்க. அவங்க ஒருத்தரை ஒருத்தர் வெற்றி கொள்ளணுங்கிற ஆர்வத்தோட கைகளை கைகளால பிணைச்சும் கால்களை கால்களால கட்டியும் வலிமையா தன் பக்கம் இழுத்தாங்க. முஷ்டியோட முஷ்டியையும் முழங்கால்களோட முழங்கால்களையும் தலையோட தலையையும் மார்போட மார்பையும் மோதி தாக்கிக்கிட்டாங்க. தன்னோட மோதிரவரை இழுத்து சுழட்டுறது, தூக்கி எறியறது, ஒருத்தரே ஒருத்தர் இறுக கட்டிக்கிட்டு கீழே தள்ளுறது, எதிர்பார்க்காம எதிரில் ஓடி வந்து மோதுறது, விலகிறதுன்னு பல வகையா எதிர்த்தாங்க. ஒருத்தரே ஒருத்தர் ஜெயிக்கிறதுக்காக கீழே விழுந்தவங்களை தூக்கி எறிஞ்சும் தலைக்கு மேல தூக்கியும் குலுக்கியும் மடக்கியும் தீங்கிழைச்சாங்க. பரீட்சித், வலிமை மிக்கவங்களுக்கும் வலுவில்லாதவங்களுக்கும் இடையில நடக்கிற இந்த போரை கூட்டமா நின்று பார்க்கிறவங்க எல்லாரும் பரிவோட தங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க. வலிமை மிக்கவங்களுக்கும் வலிமை இல்லாதவங்களுக்கும் இடையில நடக்கிற இந்த போரை அரசருக்கு எதிரிலேயே அனுமதிக்கிற அரச சபையை சேர்ந்தவங்க பெரும் தவறிழைக்கிறாங்க. இது அறநெறி இல்லையே. பெரிய மலை மாதிரி வைரம் பாய்ந்த உடல்வாக இருக்கிற மல்லர்கள் எங்க? மென்மையான உடல்வாக இருக்கிற வாலிப பருவம் கூட அடையாத இந்த குழந்தைங்க எங்க? அறநெறிகளை மீறதுனால இங்க இருக்கிற அத்தனை பேருக்கும் நிச்சயம் பாவம் உண்டாக போகுது. தவறு நடக்கிற இடம் எதுவா இருந்தாலும் அங்க கட்டாயம் இருக்கக்கூடாது. அரச சபையோட தவறான நடைமுறையை பார்க்கிற அறிவாளி அரச சபையில நுழைய மாட்டான். தவறை சுட்டி காட்டாம இருந்தாலோ, மாற்றி சொன்னாலோ, தெரிஞ்சதை தெரியாதுன்னு சொன்னாலோ அந்த மனிதன் பாவியாகிறான். இதோ எதிரியை சுத்தி சுத்தி வந்து எதிர்த்து எழற ஸ்ரீ கிருஷ்ணரோட முகத்துல வியர்வை துளிகள் பார். தாமரை மலர் மேல பனித்துளி மாதிரி விளங்குறதை பார். முஷ்டிகன் மேல இருக்கிற கோபத்தால விழி சிவந்திருந்தா கூட புன்னகை பூத்து விளங்குற பலராமனோட திருமுகத்தை நீங்க பார்க்கலையா?
பரமசிவனும் மகாலட்சுமியும் ஸ்ரீ கிருஷ்ணனோட திருவடிகளை வழிபடுறாங்க. அந்த ஸ்ரீ கிருஷ்ணனும் ஆயர்பாடியில மனித உருவத்துல தன்னை மறைச்சிக்கிட்டு காட்டுப்பூக்களாலான மாலையை தரிச்சுக்கிட்டு பலராமனோட மாடுகளை மேய்ச்சிக்கிட்டு புல்லாங்குழல் இசைச்சிக்கிட்டு மகிழ்ச்சியா விளையாடிக்கிட்டே கோகுலத்தை சுத்தி சுத்தி வந்தாரே. அந்த கோகுலம் ரொம்பவும் புண்ணியம் செஞ்சது இல்ல? இந்த ஸ்ரீ கிருஷ்ணனோட வடிவழகு ஒப்புயர்வு இல்லாதது. வேற எங்கேயும் இப்படி ஒரு அழகை பார்க்க முடியாது. ஒவ்வொரு நொடியும் புதிதா தோன்றது. வேற யாராலையும் பெற முடியாது. புகழுக்கும் பெருமைக்கும் பேராளுமைக்கும் தனிச்சிறப்பு பெற்ற ஒரே இடம். இந்த வடிவழகை தினம் பருகிறாங்களே கோபிகைகள், அவங்க அப்படி என்னதான் தவம் செஞ்சாங்களோ? பால் கறக்கிறப்பையும் உரல்ல நெல் குத்துறப்பையும் தயிர் கடையிறப்ப வீடு மெழுகிறப்ப தொட்டில் ஆட்டுறப்ப குழந்தைகளை அளவிடாம சீராட்டுறப்ப நீர் தெளிச்சு பெருக்கி சுத்தம் செய்யறப்பன்னு அத்தனை பணிகளுக்கு இடையிலையும் ஸ்ரீ கிருஷ்ணன் மேல பற்றோட அன்பால ஆனந்த கண்ணீர் மல்க எப்பவும் இந்த ஸ்ரீ கிருஷ்ணனையே பாடிக்கிட்டு அவர்கிட்டயே உள்ளத்தை பதிச்சு வாழ்க்கையை நடத்துகிற இந்த கோபிகைகள் தான் கொடுத்து வச்ச பாக்கியசாலிகள். காலையில கோகுலத்துல இருந்து பசுக்களோட வெளியே கிளம்புறப்பையும் மாலையில பசுக்களோட கோகுலத்துல நுழையிறப்பையும் புல்லாங்குழல் வாசிச்சுக்கிட்டே திரும்பி வர ஸ்ரீ கிருஷ்ணனோட வேணுநாதத்தை கேட்டு வீட்டிலிருந்து வேகமா வெளியே வர்ற கோபிகைகள் பரிவோட கூடின அவரோட பார்வையையும் புன் சிரிப்பும் கொண்ட அவரோட திருமுகத்தை நித்தமும் பார்க்கறாங்களே, அவங்க இல்லையா பெரும் புண்ணியம் செஞ்சவங்க? இப்படி பெண்கள் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அத்தனையும் அறிஞ்ச யோகேஷனும் தன்னை சார்ந்தவங்களோட துயரை துடைக்கிறவருமான ஸ்ரீ கிருஷ்ணன் எதிரியை கொல்ல முடிவு செஞ்சார். புதல்வர்களோட வலிமையை அறியாத பெற்றோர்களான வசுதேவரும் தேவகியும் இந்த பேச்சுக்களை கேட்டு குழந்தைங்க மேல கொண்ட பாசத்தால கலங்கி வருந்தினாங்க. ஸ்ரீ கிருஷ்ணனும் சானூரனும் மற்போர் முறைகளை ஒட்டி எப்படி எப்படியெல்லாம் போர் புரிஞ்சாங்களோ அதே மாதிரி பலராமனும் முஷ்டிகனும் போர் புரிஞ்சாங்க. இடியோட தாக்குதல் மாதிரியான கடுமையான பகவானோட மோதலால உடல் நொறுங்கி போன சானூரன் அடிக்கடி களைப்படைஞ்சான். அதனால கோபமடைஞ்ச சானூரன் கழுகு மாதிரி வேகமா எழும்பி ரெண்டு கைகளையும் முஷ்டியா மடக்கி பகவானோட மார்புல தாக்கினான். பகவானும் பூ மாலையால தாக்கப்பட்ட யானை மாதிரி அசையாம நின்னார். சானூரனை ரெண்டு கைகளாலையும் இறுக்கமா பிடிச்சு பல முறை வேகமா சுழற்றினார். அதனால உயிர் இழந்த அவனை தரையில ஓங்கி அடிச்சார்.
ஆடைகளும் அணிகளும் கேசமும் மாலையும் சிதற இந்திரனோட கொடிமரம் மாதிரி கீழே விழுந்தான் சானூரன். அதே மாதிரி முஷ்டிகன் முதல்ல பலராமனை தன்னோட முஷ்டியால குத்தினான். பலவானான பலராமனும் தன்னோட கையால ஓங்கி அவனை அறைஞ்சார். அதனால் ரொம்பவும் நடுக்கமடைஞ்ச அவன் வாயிலிருந்து ரத்தத்தை கக்கிக்கிட்டு பெரும் வேதனையோட உயிரிழந்து தரையில விழுந்தான். பரீட்சித் அவனை தொடர்ந்து வந்த கூட்டனை பலராமன் கொஞ்சமும் கஷ்டம் இல்லாம விளையாட்டாவே தன்னோட இடது கை முஷ்டியால ஓங்கி அரைஞ்சு கொன்னார். அப்ப ஸ்ரீகிருஷ்ணன் ஷலன்கிற மல்லனை தன்னோட காலால மிதிச்சு தலை சிதற மாய்ச்சார். தோஷலன் ரெண்டா பிளக்கப்பட்டு விழுந்தான். இப்படி சானூரன், முஷ்டிகன், கூட்டன், ஷலன், தோஷலன்னு அஞ்சு பேரும் கொல்லப்பட்டதும் மற்ற மல்லர்கள் அத்தனை பேரும் உயிர் வாழ விரும்பி ஓடிட்டாங்க. பலராமனும் ஸ்ரீகிருஷ்ணனும் தங்களோட வயதுடைய கோப்பர்களை பக்கத்துல அழைச்சு முரசு ஒலிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி காற்சதங்கைகள் ஒலிக்க ஓடியாடி விளையாடினாங்க. பலராம கிருஷ்ணர்களோட அற்புதமான இந்த செயலை பார்த்த சான்றோர்களான அந்தணர் முதலானவர்கள் அத்தனை பேரும் நன்று நன்றுன்னு பாராட்டி மகிழ்ந்தாங்க. இப்படி சிறந்த மல்லர்கள் இறந்துட அதை பார்த்து மற்றவங்க அரங்கத்தை விட்டு ஓடி போனதை பார்த்த kamsan பேரி முழக்கத்தை நிறுத்தச் சொல்லிட்டு இப்படி உத்தரவிட்டான். தீய செயல் புரியிற வசுதேவரோட புதல்வர்களான பலராம கிருஷ்ணர்களை நகரை விட்டு வெளியேற்றுங்க. கோப்பர்களோட செல்வத்தை பறிமுதல் செய்யுங்க. மதிக்கெட்ட நந்தனை சிறையில இடுங்க. தீய எண்ணம் படைச்ச மதிக்கெட்ட வசுதேவன், எதிரியானவர்களை சார்ந்திருக்கிற என்னோட தகப்பனார் உக்ரசேனன், இவங்களை குடும்பத்தோட கொன்னுடுங்க. இப்படி kamsan பிதற்றிக்கிட்டு இருக்கிறப்பவே பரம்பொருளான ஸ்ரீ கிருஷ்ணன் சினம் கொண்டு ரொம்பவும் உயரத்துல இருந்த kamsan அமர்ந்திருந்த மஞ்சத்துல சுலபமா தாவி ஏறினார். யமனா தன்னை நெருங்கிக்கிட்டே இருந்த ஸ்ரீ கிருஷ்ணரை பார்த்து தீரனான kamsan விரைவா இருக்கையை விட்டு எழுந்து கத்தியையும் கேடத்தையும் கையில எடுத்துக்கிட்டான். கையில வாளேந்தி வானத்துல பறக்கிற கழுகு மாதிரி இடப்பக்கமும் வலப்பக்கமும் விரைவா சுழன்று தாக்க வர்ற கம்சனை யாராலையும் எதிர்கொள்ள முடியாத உக்ரமான பராக்கிரமம் உடைய ஸ்ரீ கிருஷ்ணன் கருடன் பாம்பை பிடிக்கிற மாதிரி வலுவா பிடிச்சார். உலகத்தோட அச்சாரம் ஆனவரும் தன் இச்சைப்படி செயல்படுறவருமான பத்மநாபன் ஸ்ரீ கிருஷ்ணன் கிரீடம் நழுவி விழுந்து நிற்கிற கம்சனோட தலைமுடியை பிடிச்சு உயர்த்தி மஞ்சத்துல இருந்து கீழே அரங்கத்துல தள்ளி அவன் மேல ஏறி குதிக்க kamsan இறந்தான். பரீட்சித் அங்க கூடியிருந்த மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்பவே இறந்து போன கம்சனை சிங்கம் யானையை இழுக்கிற மாதிரி இழுத்தார். அப்ப எல்லாரும் உரக்க கூச்சல் போட்டாங்க.
kamsan தன்னோட உள்ளம் நடுங்க நீர் பருகிறப்பையும் பேசுறப்பையும் உலாவரப்பையும் தூங்குறப்பையும் மூச்சு விடுறப்ப கூட சக்கராயுத பாணியான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனையே தனக்கு முன்னாடி பார்த்தான். அதனால மற்றவங்க அடைய முடியாததான சாரூபிய முக்தி அடைஞ்சான். அவனோட சகோதரர்களான கங்கன், யக்ரோதன் முதலான எட்டு தம்பிகளும் அண்ணனுக்காக பழிவாங்கிற எண்ணத்தோட கோபத்தோட பலராம கிருஷ்ணர்களை எதிர்த்தாங்க. ரொம்பவும் வேகமா எதிர்த்து வர்ற அவங்களை ரோஹிணியோட மைந்தனான பலராமர் சிங்கம் விலங்குகளை கொல்ற மாதிரி இரும்பு தடியால அடிச்சு கொன்னார். அப்ப வானத்துல துந்துபிகள் முழங்கிச்சு. பகவானோட அம்சபூதர்களான பிரம்மா, பரமசிவன் முதலான தேவர்கள் மகிழ்ந்து போய் ஸ்ரீ கிருஷ்ணன் மேல பூமாரி பொழிஞ்சு துதிச்சு பாராட்டினாங்க. தேவ மாதர்கள் நர்த்தனம் புரிஞ்சாங்க. பரீட்சித், இறந்து போனவங்களோட மனைவிகள் கணவர்களோட மரணத்தால துயரடைஞ்சு கண்ணீர் பெருக தலையில அடிச்சுக்கிட்டு அங்க வந்து சேர்ந்தாங்க. கடும் துயரம் அடைஞ்ச அந்த பெண்கள் வீரப்படுக்கையில படுத்திருந்த தங்களோட கணவர்களை கட்டிக்கிட்டு கதறி அழுதாங்க. நாதா, ஒரு பிழையும் செய்யாத மக்களுக்கு கொடும் துரோகம் செஞ்சீங்க, அதனால இல்லையா இந்த நிலையை அடைஞ்சீங்க? மக்களுக்கு துரோகம் செய்யறவன் எப்படி நலம் பெறுவான்? அத்தனை உயிரினத்தையும் படைச்சு காத்து மறைக்கிற இவரை அவமதிச்சவன் எங்கேயும் எப்பவும் இன்பம் அடையறது இல்லைன்னு சொல்லி அழுதாங்க. பரீட்சித், உலகத்தை வாழ வைக்கிற பகவான் அரசரோட மனைவிகளுக்கு ஆறுதல் சொல்லி உலக வழக்கத்தை ஒட்டி இறந்தவருக்குரிய ஈமக்கடன்களை சேவிச்சார். அப்புறம் ஸ்ரீ கிருஷ்ணனும் பலராமனும் தன்னோட பெற்றோரை சிறையில இருந்து விடுவிச்சு அவங்களோட திருவடிகளை தலை தொட்டு வணங்கினாங்க. தேவகியும் வசுதேவரும் புதல்வர்கள் தங்களை வணங்கினாலும் அவங்களை உலகத்தோட ஈஸ்வரர்களாக உணர்ந்ததுனால கட்டி அணைக்க கூச்சப்பட்டு தயங்கி நின்னாங்க. ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம் தசமஸ்கந்தத்தோட முற்பகுதியில் நாற்பத்தி நாலாவது அத்தியாயம் முற்றிற்று. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.